Welcome to Kamalas fantasy. இது ஒரு முக்கியமான பதிவுனே சொல்லலாங்க. நாளை, அதாவது இருபத்தைந்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பரணி தீபம், முக்கியமான தீபம். இந்த தீபத்தை இருபத்தஞ்சாந்தேதி நவம்பர் இருபத்தஞ்சு கண்டிப்பாக மாலை நேரத்தில் ஏற்ற வேண்டும். அதுவும் இந்த முறையில் ஏற்ற வேண்டும் அப்படின்னு நீங்கள் தலைப்பை பார்த்துருப்பீங்க. இந்த தீபம் பார்த்தீங்கன்னா பரணி தீபம் யம தர்மராஜரே சொன்ன தீபம். அதாவது எம வாதையிலிருந்து நம்மை காத்துக்கொள்ளும் தீபம் அப்படின்னு சொல்லலாங்க. யம தர்மராஜரே சொல்லியிருக்காரு. இந்த பரணி தீபம் பரணி நட்சத்திரத்து அன்று நீங்கள் ஏற்றி வச்சிங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது. மேலோகத்தில் செல்லும்போது பாதை இருட்டாக இருக்கும், அந்த நேரத்தில் உங்களுக்கு ஒளி கிடைக்கும், பித்ருக்களின் ஆசிர்வாதமும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு யம தர்மராஜரே சொன்னனால தான் இந்த தீபத்தை, பரணி தீபத்தை நம்ம பரணி நட்சத்திரம் அன்று நம்ம ஏற்றுறோம். ரொம்ப முக்கியமான தீபம். அந்த தீபம் ஏற்றுவதால் நமக்கு நிறைய பலன்கள் உண்டு. சரி, இந்த தீபம் எப்படி ஏற்றணும், என்னென்ன பலன்கள் நமக்கு கிடைக்கும் அப்படின்றத இந்த பதிவில் தெள்ள தெளிவாக பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. பக்கத்தில் வர ஆல்ன்ற பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற ஆன்மீக பதிவு உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பரணி தீபம் உருவான கதை நம்ம சுருக்கமாக இப்போ பார்க்கலாங்க. அதாவது மேலோகத்தில் யம தர்மராஜர் சில பேரை வந்து கஷ்டப்படுத்திட்டு இருக்காங்க அங்கே. அதாவது அவர்கள் நிறைய தப்பு செஞ்சனால மேலே கஷ்டப்படுறாங்க. அப்போ ஒருத்தர் கேட்குறார், இவ்வளோ கஷ்டப்படுறாங்களே, இவங்களுக்கெல்லாம் விமோச்சனமே கிடையாதா? இந்த மாதிரி கஷ்டமே இல்லாமல் மேலோகத்தில் நிம்மதியாக இருக்கிற மாதிரி ஏதாவது இருக்கா, ஏதாவது பரிகாரம் இருக்கா, பூலோகத்தில் கீழே ஏதாவது செய்யணுமா அப்படின்னு கேட்டிருக்கார். அதற்கு யம தர்மராஜரே சொல்லியிருக்காரு, அது நிறைய வழிகள் உண்டு. அதில் ஒரு வழி தான் இந்த பரணி நட்சத்திர அன்று நீங்கள் தீபம் ஏற்றி வச்சிங்கன்னா அந்த தீபம் உங்களுக்கு இந்த பிரச்சனைகள்லேருந்து காத்து கொள்ளலாம், இந்த பிரச்சனை எதுவுமே வராது, எந்த கஷ்டமும் நான் கொடுக்கவே மாட்டேன் அப்படின்னு அவரே சொல்லியிருக்கார். இந்த பரணி நட்சத்திரம் அன்று ஏற்ற தீபம் சிவபெருமானை நினச்சி நம்ம வேண்டி ஏற்றணும் அப்படின்னு அவரே சொல்லியிருக்கார். அது மட்டும் இல்லாமல் இந்த பரணி தீபம் ஏற்றி வழிபடுறனால நமக்கு பித்திருக்களின் ஆசிர்வாதம் பரிபூரணமாக கிடைக்கும். மேலோகத்தில் செல்லும்போது பாதை ரொம்ப இருட்டாக இருக்கும். அந்த பாதை நல்ல ஒளி விளக் ஒளி வெளிச்சத்தோடு இருக்கிற இருக்கணும் அப்படின்னா பூலோகத்தில் இந்த தீபம் ஏற்றுனாதான் அங்கே ஒளி கிடைக்கும் அப்படின்னு யமதர்மராஜரே சொன்னதாக ஒரு புராண கதை.
இந்த இதன் மூலம்தான் நம்ம இந்த பரணி தீபம் ஏற்றோம் அப்படின்னு ஒரு ஐதீகம் கூட இருக்குங்க. இந்த பரணி தீபத்தோட சிறப்புகளை இப்போ நம்ம பார்த்தோம். இந்த பரணி தீபம் பரணி நட்சத்திரம் அன்று, அதாவது இப்போ இந்த பரணி நட்சத்திரம் எப்போ வருதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தஞ்சாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சனிக்கிழமை அன்னைக்கு வருது. நாம் மறக்காமல் பரணி தீபம் ஏற்றணும். அது எந்த நேரத்தில் ஏற்றணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா மாலை நேரத்தில் ஏற்றி வைப்பது மிகவும் சிறப்பு. சரி, எப்படி ஏற்றி வைக்கணும் அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக பித்தளை தட்டோ இல்லைன்னா செம்பு தட்டோ அந்த மாதிரி ஏதாவது ஒரு பிளேட் மாதிரி நம்ம நல்லா எடுத்துக்கணும். ஐந்து தீபங்கள் வைக்கிற மாதிரி ஒரு பிளேட் மாதிரி எடுத்துக்கணும். அந்த பிளேட்டில் அப்படியே அந்த தீபத்தை ஏற்றிடக்கூடாது. நீங்கள் ஒரு வாழை இலை வச்சிங்கன்னா ரொம்பவும் சிறப்பு. அப்படி உங்கள்கிட்ட வாழை இலை இல்லைன்னா கொஞ்சம் பச்சரிசி மாவு இருந்தால் அதை கூட நீங்கள் போட்டுட்டு அதற்கு மேலே இந்த தீபத்தை வைக்கலாம். அந்த தீபம் பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் இட்டு பஞ்சுத்திரி இட்டு உங்களால் முடிஞ்சால் நெய் விடலாம். நெய் விட முடியலன்னா நல்லெண்ணெய் கூட விட்டுக்கலாம். புது தீபமாக இருந்தால் நல்லது, இருந்தாலும் பழைய தீபமும் இதில் நீங்கள் பயன்படுத்திக்கலாங்க, எந்த தவறும் இல்லை. கார்த்திகை தீபத்துக்கு தான் புது அகல் கொஞ்சம் சேர்த்து ஏற்றணும் அப்படி.